இன்றைக்கி நம்ம சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். சாம்பார் வைக்கிறதுக்கு முதல்ல மண் சட்டியில் தண்ணி பாதியாக வச்சு கொதிக்க வச்சுருக்கேங்க. கொதிச்சோன்னே தான் நம்ம எல்லாம் போட போகிறோம். கொதிச்சதுக்கப்புறம் எப்படி போடுறோன்னு பார்க்கலாம். இது வந்து கிராமத்தில் எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி வச்சது, அந்த மாதிரி இப்போ வைக்க போகிறோம். சாம்பார்லேயே நிறைய விதம் இருக்குது. இன்றைக்கி எங்கள் கிராமத்தில் வைக்கிற மாதிரி வைக்கிறோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான மசாலாலாம் நம்ம அம்மியில் அரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் வச்சுக்கிறேன். இப்போ மஞ்சள் நல்லா மசிஞ்சிட்டு இப்போ நம்ம ஜீரகம் வச்சு இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஜீரகம் நல்லா மசிஞ்சிட்டு இதோட நாலு பூண்டு வச்சு நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இதில் நம்ம துவரம்பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். துவரம்பருப்பு போட்டதும் நான் பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து நம்ம காரத்துக்காக வேறு மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கல, மசாலாலாம் பச்சை மிளகா வச்சே தான் இப்போ சாம்பார் வைக்க போகிறோம். அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ அம்மியில் அரைச்சி வச்ச மஞ்சள், ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் இதில் வேக போட்டுக்கலாம். இப்போது இது மூடி போட்டு வேகட்டும். இப்போ துவரம்பருப்பு அங்கே வெந்துட்டுருக்கு. அதுக்கு தேவையான தேங்காவை நம்ம அதுக்குள்ளேயும் அம்மியில் வச்சு அரைச்சிக்கலாம். அது கூட ஒரு ரெண்டு வெங்காயம். இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம இப்போ கடைஞ்சி காயெல்லாம் போடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இதில் காய்கறி போட்டு வேக வைக்கலாம். இப்போ சுண்டைக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், சின்ன வெங்காயம் நல்லா முழுசாக உரித்து அதையும் இதோட வேக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். மாங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும், அதனால கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம். இப்போ காயெல்லாம் ஒரு அரை வேக்காடாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி வச்சு தேங்காவை போட்டுக்கலாம். தேங்காய் சாம்பார். இப்போது மாங்காய் போட்டுக்கலாம். இந்த மாங்காய் புளிக்கும், அதனால நான் புளி ஊற்றலை. உங்களுக்கு தேவைன்னா புளி ஊற்றிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சட்டி காஞ்சிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இதில் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ஒரு பிஞ்சு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இப்போ ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம்.
ஒரு கப் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இதை சாம்பாரில் ஊற்றிக்கலாம். இப்போ மல்லி இலையை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ சுவையான சாம்பார் ரெடி ஆகிட்டு.